கர்த்தர் நல்லவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற இந்த ஒரே வார்த்தையில நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறும். உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயா என்கிற ஒரே வார்த்தையில நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறும் என்று சொல்லி வசனம் நமக்கு சொல்லுகிறது. அப்போ இந்த வேத புஸ்தகம் எதைத்தான் முக்கியத்துவப்படுத்திருக்குது என்று சொன்னால், தேவன் மனிதனிடத்தில் வைத்திருக்கிறது அன்பு. அன்பைத்தான் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, முக்கியத்துவம் படுத்திருக்கிறது. அதனால தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில அறையப்படும் போது, பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறாள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக ஜெபித்ததை நம்ம பார்க்கிறோம். ஒரு பட்டணத்தில் சில தீவிரவாதிகள் தங்களுடைய குடும்பத்துக்குள்ள நுழைந்து தன்னுடைய தாய் தகப்பன் உடன் பிறந்த சகோதரர்கள் எல்லாம் கொன்று போய்விட்டார்கள். அதில் ஒரே ஒரு சகோதரி அவங்க வருகிறதை பார்த்து கட்டிலுக்கடியில் போய் ஒளிந்து கொண்டார். கொடூரமாக தன் தாயை தகப்பன் சகோதரர்கள் கொல்லப்படுவதை அவருடைய கண்கள் பார்த்துக்கிட்டே இருந்தது. கண்ணுக்கு முன்னாடி அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். நாட்கள் சென்றது. சில நாட்களுக்கு அவர் ஒரு ஹாஸ்பிட்டலில் அவர் வேலை பார்த்தார். வேலையை பார்த்துருக்க அந்த வேலையில் அந்த மன துக்கத்தினால சில பேர் மூலமாக இயேசுவை அறிந்து கொண்டால் அந்த துக்கத்திலிருந்து வெளியே வந்தார். இயேசுவின் அன்பு அவருடைய இருதயத்தில் நிரப்பப்பட்டது. அப்பொழுது பல வருடங்களுக்கு பிறகு தன் தாய் தகப்பனை கொன்ன அதே தீவிரவாதிகள் ஒரு ஆக்ஷனில் அவர் வேலை பார்க்குற அதே ஹாஸ்பிட்டலுக்கு வந்தார்கள். இவள் நல்ல கண்ணு கொண்டார். அடையாளம் தெரிந்தது, இவர்கள் தான் நம் தாய் தகப்பன் சகோதரர்களை கொன்றார்கள் என்று சொல்லி. அப்பொழுது அவளுக்கு ஒரு எண்ணம் வந்தது, ஒற்றே ஒரு விஷ ஊசியை போட்டு இவர்களை கொன்று விடலாம் என்று நினைத்தாள். ஆனால் அவள் இயேசுவின் அன்பை தெரிந்து கொள்ள அப்படினால அவரை மன்னித்து விட்டார். போகும்போது அவர்களிடத்துல சுகமாகி வெளியே போகும்போது அந்த தீவிரவாதிகிட்ட சொன்னால், நான் நினைத்திருந்தால் உங்களை கொன்றிருப்பேன், ஏன்னா என் எண்ணம் அப்படித்தான் ஏற்படுறது. நீங்கள் தான் ஒரு நாளில் என் தாயவும் என் தகப்பனையும் என் சகோதரரையும் நீங்கள் கொன்றீங்க. ஆனால் நான் உங்களை மன்னித்து உங்களை சாகாத அளவுக்கு நான் காப்பாற்றினேன். அதுக்கு காரணம் இயேசுவின் அன்பு என்று சொன்ன உடனே அந்த தீவிரவாதியுடைய கண்களிலிருந்து அந்த இயேசுவின் அன்பை புரிந்து கொண்டார்களாம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அன்பு தான் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா முக்கியத்துவமாக அமைகிறது. அதனால் கிறிஸ்தவர்களாகிய நம்ம அன்பை முக்கியத்துவம் படுத்த வேண்டும். கர்த்தர் நல்லவர், அப்படி கிருபை என்றும் உள்ளது. ஆமென்.